வணக்கம். இன்னைக்கு நாம தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். நமக்கு கிடைச்சிருக்கிற குறிப்புகளை வச்சு அவரோட வாழ்க்கை, பணி, அதோட முக்கியத்துவம் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. அடிகளார் பத்தி பேசும்போது அவர் வெறும் ஆன்மீக தலைவர்னு மட்டும் நினைச்சிடக்கூடாது. இந்த குறிப்புகள் காட்டுற மாதிரி அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, ஒரு சிந்தனையாளர், எழுத்தாளர்னு.
ம் பல பரிமாணங்கள் கொண்டவர்.
ஆமா, அது உண்மைதான். அவரோட காலம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் குன்றக்குடி திருமடத்தோட ஆதீனகர்த்தரா ரொம்ப காலம் இருந்திருக்காரு.
கரெக்ட். ஆனா அதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது அவரோட மைய கொள்கை, மக்கள் பணியே இறைப்பணி அப்படிங்கிறது. இது வந்து இது வெறும் வார்த்தை இல்ல. அவரோட எல்லா செயல்களுக்கும் இதுதான் அடிப்படையா இருந்திருக்கு.
அப்போ குறிப்புகள்ல சொல்ற மாதிரி பேச்சு, எழுத்து மூலமா இறைப்பணி, சமூக பணி, இலக்கிய பணின்னு மூணு விதமான தொண்டுகள் செஞ்சிருக்காரு. ஆமா, இதெல்லாம் எப்படி ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருந்ததுன்னு பாக்கறது தான் சுவாரஸ்யம். அவர் வந்து மடத்திலேயே இருந்துக்காம மக்களோட நேரடியா பழகி இருக்காரு.
சரி, குறிப்பா திருக்குறள் நெறிய பரப்புனது ஒரு பெரிய விஷயமா தெரியுது. வாழ்நாள் கடமையாவே எடுத்துக்கிட்டதா இருக்கு.
ஆமா, திருக்குறளா அவர் வந்து வெறும் ஒரு இலக்கியமா மட்டும் பார்க்கல, அது ஒரு வாழ்க்கை முறை, ஒரு சமூக சாசனம்னு நினைச்சாரு. அதுல இருக்கிற கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போனா ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும்னு ரொம்ப உறுதியா நம்பினாரு.
ஓஹோ, சரி. அப்போ அவரோட இலக்கிய பங்களிப்பு பக்கம் போனா அருளோசை, அரிக அறிவியல்னு ரெண்டு இதழ்கள் நடத்தியிருக்காருன்னு இருக்கு.
ம்
ஆன்மீக இதழ் சரி, ஆனா அரிக அறிவியல் அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, அதுதான் அவரோட தொலைநோக்கு பார்வை. அதாவது ஆன்மீகமும் அறிவியலும் எதிரிகள் இல்ல, ரெண்டு உண்மையை தேடுற வெவ்வேறு பாதைகள்னு சொன்னாரு. காலத்தோட தேவைக்கேற்ப அறிவியல் விழிப்புணர்வையும் ஏற்படுத்தணும்னு நினைச்சிருக்காரு. அது ரொம்ப முக்கியம்.
சரி சரி. நூல்கள் பத்தி பார்த்தா நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், அப்புறம் ஆலயங்கள் சமுதாய மையங்கள்னு இருக்கு.
ஆமா,
இந்த ஆலயங்கள் சமுதாய மையங்கள் தலைப்பே ரொம்ப யோசிக்க வைக்குது. என்ன அது?
அது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு புரட்சிகரமான சிந்தனைன்னே சொல்லலாம். கோயில்கள் வெறும் வழிபாட்டுக்கு மட்டும் இல்ல, அது கல்வி, கலை, சமூக நலம், ஏன் விவாதங்கள் பண்றதுக்குமான பொது இடமா இருக்கணும்னு சொன்னாரு.
அப்படியா?
ஆமா, மக்களை ஒன்னு சேர்க்கிற, அவங்க பிரச்சனைகளை தீர்க்க உதவுற மையமா கோயில்கள் மாறணுங்கிறது தான் அதோட கருத்து. இது நேரா அவரோட மக்கள் பணியை இறைப்பணி கொள்கையோட பொருந்தது பாருங்க.
ஆஹா, இது நிஜமாவே ஒரு ஆழமான பார்வைதான். அடிகளாரோட இந்த பணிகளுக்கு நல்ல அங்கீகாரமும் கிடைச்சிருக்கு போல.
ம்.
கிடைச்சிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தமிழ்நாடு அரசோட முதல் திருவள்ளுவர் விருது அவருக்கு கொடுத்திருக்காங்க.
ஆமா, அது ரொம்ப பொருத்தமான கௌரவம். திருக்குறளுக்காக அவர் செஞ்ச பணிக்கு கிடைச்ச அங்கீகாரம் அது.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அண்ணாமலை பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம், அதாவது டீலிட் கொடுத்திருக்கு.
சரிதான், அது கல்வி இலக்கியத்துறை பங்களிப்புக்காக.
ஆனா இது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்திய அரசோட அறிவியல் செய்தி பரப்பும் தேசிய குழு ஒரு தேசிய விருது கொடுத்திருக்கு.
ஆமா,
ஒரு ஆன்மீக தலைவருக்கு அறிவியல் பரப்புதலுக்காக தேசிய விருதுங்கிறது அது அசாதாரணமா இருக்கு.
நிச்சயமா. இதுவே காட்டுது இல்லையா அவரோட சிந்தனை எவ்வளவு பரந்துபட்டது, காலத்தோட ஒத்து போறதுன்னு. இந்த விருதுகள் எல்லாமே இலக்கியம், அறநெறி, கல்வி, அறிவியல்னு பல துறைகள்ல அவரோட தாக்கத்தை உறுதிப்படுத்துது.
ஆக மொத்தத்துல பார்க்கும்போது குன்றக்குடி அடிகளார் வெறும் ஆன்மீக தலைவர் மட்டும் இல்ல, அவர் ஒரு சமூக சேவகர், இலக்கியவாதி, திருக்குறள் நெறிய பரப்பியவர், ஏன் அறிவியல் பார்வையையும் ஊக்குவிச்ச ஒரு பன்முக ஆளுமைன்னு நல்லா புரியுது.
ஆமா, பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் இணைச்ச ஒரு முக்கியமான புள்ளி அவர்.
ரொம்ப சரி.
இப்ப நீங்க இத பத்தி யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி. அடிகளார் சொன்னாரே, ஆலயங்கள் சமுதாய மையங்கள்னு.
ம்.
அந்த கருத்து இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் உலகத்துல எந்த அளவுக்கு சாத்தியம், அல்லது அதை எப்படி நடைமுறைப்படுத்தலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.